Welcome to Ennamchannel. Today நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி உயிரியல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான காரணிகள்: நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி, பச்சையம். நம்முடைய பூமியில் பூக்கும் தாவரங்கள் எந்த பகுதியில் பெரும்பான்மையாக உள்ளது? சமவெளி மற்றும் குன்று பகுதிகள். ஜெர்ம் பிளாசம் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் அகஸ்ட் ஒய்ஸ்மேன். கரோலஸ் லின்னேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை எது? செயற்கை முறை. டர்னர் சிண்ட்ரோமில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து. மரபணு பெயர்ச்சி டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. சீவல் ரைட் விளைவு. எந்த நிலையில் மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ இரட்டிக்கின்றன? G two phase. Dash என்ற குருதி பிரிவினை சார்ந்தவர் உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படுபவர்? ஓ. மியாசிஸ் பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் நிலை முதல் நிலை. தாவரங்களில் பூக்களின் உற்பத்தியை தூண்டும் வேதிப்பொருள் யாது? பிளாரிஜன். சைட்ஸ் என்ற நிறுவனத்தின் செயல்பாடு எது? அழியும் நிலையிலுள்ள உயிரினங்களின் வியாபாரங்களை தடை செய்வது. நரம்பு நஞ்சாக செயல்படும் பூச்சிக்கொல்லி டேஸ் ஆகும். மால மாலத்தியான். வவ்வால்களில் வியர்வை சுரப்பிகள் காணப்படும் இடம் தலையின் பக்கவாட்டில். கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கியவர் யார்? Robert Hooke. செல்லை சுற்றி காணப்படும் வெளி உறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செல் சவ்வு. முதன் முதலில் செல் என்ற சொல்லினை பயன்படுத்தி சிக்கலின் திசுக்களின் அமைப்பை விளக்கியவர் யார்? Robert Hooke. செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு மைக்ரோமீட்டர். ஒரு செல் உயிரினங்களில் பொருந்தாதது எது? ஸ்பைரோகைரா. Thank you.